வந்தே மாதரம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஆண்டவன் அதிகாரம் யூடியூப் சேனல். இன்றைய வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கார்கில் இருபத்தி ஓராவது கார்கில் வெற்றி தினம் என்று. இந்த வீடியோவை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம சமுதாயத்தில் என்ன நடக்குங்கிற மாதிரி காட்டி கார்கிலோட வரலாறு மற்றும் நிகழ்ந்ததை தெளிவாக சொல்லியிருப்பேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன தம்பி ஏதோ போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
ஆ ஆமாண்ணே, இன்றைக்கி வந்து இருபத்தோராவது கார்கில் வெற்றி தினம்ண்ணே. அதான்.
இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ ஏன் கொண்டாடுறீங்க?
ஆ ஆமாண்ணே, உங்கள் பிறந்தநாளை நீங்கள் வருஷம் வருஷம் கொண்டாடுறீங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ன பின்ன தெரியாத ஏதோ ஒரு நடிகர் பிறந்தநாளை ஸ்டேட்டஸ் வச்சு பாலாபிஷேகம் வச்சு ஃபுல்லாக பண்ணுறீங்க. நமக்காக நம்ம குடும்பம் இங்கே சந்தோஷமாக இருக்கிறதுக்காண்டி உயிர் தியாகம் செஞ்சாங்கண்ணே. அந்த கார்கில் வெற்றி தினம்ண்ணே இன்னைக்கு, அதான் கொண்டாடுறோம். போஸ்ட் ஒட்டி தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துகிறோண்ணே.
அப்படியா? கார்கில் வெற்றி தானே என்ன தம்பி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ சொல்கிறேண்ணே. ஜூலை இருபத்தாறு கார்கில் வெற்றி தினம். கார்கில் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் மே முதல் ஜூலை வரை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போராகும். இந்த போர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் கார்கில் நகரின் அருகில் உள்ள டைகர் மலையில் நடந்தது. கார்கிலை மீட்க இந்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையான விஜய் நடவடிக்கை என்ற பெயரிலும் இது வழங்கப்படுகிறது. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பாகிஸ்தான் இராணுவமும் காஷ்மீரி போராளிகளும் பாகிஸ்தானில் இருந்து கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி இந்தியாவிற்குள் நுழைந்ததே போருக்கு முக்கிய காரணமாகும். போரின் ஆரம்பத்தில் பாகிஸ்தான் பழியை முற்றிலும் காஷ்மீரி போராளிகள் மீது சுமத்தியது. ஆனால் உயிரிழந்த வீரர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மூலமாகவும் போருக்கு பிறகு பாகிஸ்தான் பிரதமர் மற்றும் பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆகியோர் விடுத்த அறிக்கையின் மூலமாகவும் பாகிஸ்தான் துணை இராணுவ படையினர் தளபதி அஷ்ரப் ரஷீத் தலைமையில் போரில் ஈடுபட்டிருந்தது உறுதியானது. இந்தியா வான்படையின் துணையோடு இந்திய தரைப்படை பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் போராளிகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட இந்திய பகுதியை மீட்டது. இப்போரானது மிக உயர்ந்த மலைத்தொடரில் மிகுந்த சவால்களை எதிர்கொண்டு நடந்த போருக்கு சிறந்த உதாரணமாகும். இதுவரை இந்த போர் மட்டுமே அணு ஆயுத சக்தியுடைய நாடுகள் இரண்டுக்கு இடையில் நடந்த நேரடி போராகும். கார்கில் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மே மூன்று பாகிஸ்தானிய படைப்பிரிவு கார்கிலுக்குள் நுழைந்ததாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்தனர். மே ஐந்து கார்கிலுக்குள் இந்திய இராணுவ ரோந்து பிரிவை அனுப்பியது. ஐந்து இந்திய வீரர்கள் பாகிஸ்தானால் பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். மே இருபத்தாறு இந்திய விமானப்படை பாகிஸ்தானிய ஊடுருவல்களுக்கு எதிராக வான்வெளி தாக்குதலை நடத்தியது. மே இருபத்தி ஏழு மிக் இருபத்தொன்று மற்றும் மிக் இருபத்தி ஏழு ஆகிய இந்திய போர் விமானங்களை பாகிஸ்தான் அழித்தது. மே இருபத்தெட்டு இந்தியாவின் எம்ஐ பதினேழு விமானத்தை பாகிஸ்தான் வீழ்த்தியது. நான்கு விமானப்படை வீரர்கள் இறந்தனர். ஜூன் ஒன்று பாகிஸ்தான் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியது. நெடுஞ்சாலை என்ஹெச் ஒன்னில் குண்டுகளை வீசியது. ஜூன் ஆறு இந்திய இராணுவம் கார்கிலில் பெரும் தாக்குதலை நடத்தியது. ஜூன் ஒன்பது படாலிக் பகுதியில் இரண்டு முக்கிய இடங்களை இந்திய இராணுவம் மீட்டது.
ஜூன் பதிமூணு இந்திய இராணுவம் கார்கிலில் உள்ள டிராஸ் நகரை வெற்றிகரமாக கைப்பற்றியது. ஜூன் இருபத்தொம்போது டார்சிலிங் டைகர் ஹில் அருகே இரண்டு முக்கிய இடங்களை இந்திய இராணுவம் கைப்பற்றியது. ஜூலை நான்கு பதினோரு மணி நேரம் கடும் போருக்கு பிறகு டைகர் ஹில் பகுதியை இந்திய இராணுவம் மீண்டும் கைப்பற்றியது. ஜூலை பதினொன்று பாகிஸ்தான் இராணுவம் பின்வாங்கியது. லடாக்கின் படாலிக் நகரில் முக்கிய சிகரங்களை இந்தியா கைப்பற்றியது. ஜூலை இருபத்தாறு இந்திய இராணுவம் பாகிஸ்தான் படையை முற்றிலுமாக விரட்டியது. கார்கில் போர் முடிந்து வெற்றியை பெற்றது இந்தியா. போர் முறைகளை கடைபிடிக்காமல் அதர்ம முறையில் பாகிஸ்தான் மலை மீது வந்து தாக்கிய போதும் இந்திய இராணுவம் படையெடுத்து இந்தியா வெற்றி பெற்று கார்கிலை மீட்டது. அதுவே கார்கில் வெற்றி தினமாகும். ஆக மொத்தம் இவ்வளோ விஷயம் நடந்திருக்குண்ணே.
ஓ அப்படியா தம்பி, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கே, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சே. நானும் உன் கூட போஸ்டர் ஓட்ட வரேன் தம்பி.
ஆ சரிண்ணே.